ஆறுமுக சரவணா பரமன் என்ற அருள் கந்தா கடம்பா திருக்குமரா, வானவர் குறை தீர்த்த வடிவேலா, சூரவதை செய்ய வந்த சுப்பிரமணியா, சண்முகா சராச்சரா சக்தி மைந்தா, சங்கரன் முதல்வா முத்தமிழ் இறைவா, ஐங்கரன் பெண் வந்த அன்பு முருகா, அறுவரை அருள் பாலுண்ட கார்த்திகையா, உன்னை என்னாலும் வணங்கிக் கொண்டிருப்பேன். என் நாட்டு மக்களுக்கும் இந்த குழந்தைகளுக்கும் கல்வி, செல்வம், வீரம் அள்ளி அனைத்தையும் தர வேண்டும் என்று முருகனை நான் கேட்டுக்கிறேன். நான் வந்து கேட்டேன்னா அவர் மாட்டேன்னு சொல்ல மாட்டாரு. ஆனா நான் கேட்க மாட்டேன்.
ஆ.
ஏன் கேட்க மாட்டேன்னா, நான் கேட்காம எனக்கு கொடுப்பாரு.
ஏன்? ஓஹோ.
புரியுதுங்களா? சோப்பு வாங்கி தாங்க மாமா அப்படின்னு வாங்கி தராதவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
ஆ. கேட்கணும். அவங்க தான் ஆடுறவே வேண்டாம்.
வாங்கிக்க.
ஆ.
அதான் ஏதாவது சாமான் வீட்டுல ஒரு குடும்பத்துல ஏதாவது பொருள், அதாவது தானிய பொருள், வீட்டுக்கு சமையலுக்கு உண்டான பொருள், அப்பேற்பட்ட பொருள் குறையும் பொழுது யாராவது கொஞ்சம் கேட்பாங்க, ஏண்டி கொஞ்சம் கடுகு இருந்தா விட்றி அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா.
அப்ப நம்ம பாட்டம் போட்ட காலத்துல எல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? கடுகு அத்தாச்சி நிறைய இருக்குது அத்தாச்சி, என்ன அத்தாச்சி அப்படின்னு சொன்னா அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா இல்லைன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது.
ஆமா.
அது போல முருகப்பெருமான் கேட்காமே அள்ளி தருவார். யாருக்கு? எங்களுக்கு எல்லாருக்கும் அள்ளி தருவார். எங்க மூலியமாக உங்களுக்கும் நிறைய தர வேண்டும் அப்படின்றதுக்காக தான் அரிதாரம் போட்டு இந்த இடத்துல நிக்கிறோம். இதுக்கு பேர் என்ன தம்பி? இதுக்கு பேர் என்ன? இங்க இருக்கிறதுக்கு பேர், இந்த கட்டடத்துக்கு பேரு நாடகமா? கலை அரங்கம். சொல்லுங்க, கலை அரங்கம்.
வாடகை.
இந்த கலை அரங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய மகாலட்சுமி, அலைமகள், கலைமகள், மலைமகள் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவிமார்கள். அரி தாரம், அரியும் சிவனும் ஒண்ணு, அரி ஆதவன் வாயில் மண்ணு அப்படிம்பாங்க. இந்த அரிதாரம் போடக்கூடிய கலைஞர்கள் வந்து இந்த மேடைக்கு வந்தா எல்லாருமே வந்து உட்கார்ந்துக்குவாங்க. 33 கோடி தேவர்களும் 45,000 ரிஷிமார்களும் இந்த இடத்துக்கு வந்து உட்கார்ந்துக்குவாங்க. இதுக்கு பேரு தான் கலை அரங்கம் அப்படிம்பாங்க. அப்பேற்பட்ட கலை அரங்கத்துல நம்மளாம் எல்லாருமே கஷ்டம். வாழ்க்கையில வந்து வாழ்க்கை என்பது நாடக மேடை, அதில் நாம் எல்லோரும் நடிகர்கள் அப்படின்னு சொல்லுவோம். மனித வாழ்க்கை கொஞ்ச காலம்தான். சின்ன வயசுல இருந்து எல்லோரும் கண்ணாடி பார்த்துக்கிட்டு இருப்போம். அடாடாடா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு கண்ணாடி பார்ப்போம். காலங்காட்டி என்று சொல்லக்கூடிய கடிகாரம் ஒவ்வொரு நாளும் நகர்ந்து போய்கிட்டு இருக்கு. எங்க போய்கிட்டு இருக்கு? முதிர்ச்சி ஆகி போய்கிட்டு இருக்கோம். அப்ப வாழக்கூடிய இந்த கொஞ்ச காலங்கள்ல விட்டு கொடுக்கும் மனப்பான்மையோட வாழணும். ஒரு பொருளை ஒருத்தர் எடுத்துக்கிட்டாங்களா போ அப்படின்னு விட்டுறணும். எந்த பொருளும் நம்ம வச்சுட்டு போறதுதான். பிறக்கும் போது எப்படி நம்ம அந்த பூமிக்கு வர்றோமோ, போகும்போது அப்படித்தான் நம்ம போறோம்.
ஆகையினால விட்டு கொடுக்கும் மனப்பான்மையோட வாழணும். பிறர் வாழும் பொழுது அதை பார்த்து அது மாதிரி நம்மளும் வாழணும் அப்படின்னு நினைச்சிட்டா ஒன்றும் தப்பு இல்லை. பொறாமை என்பது உலகத்திலே, பொறாமை என்பது மனிதர்களுக்கு கூடாது. பொறாமை வந்துருச்சுன்னா எல்லாமே அழிவு. ஆகையினால எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த கலை அரங்கம் நல்லா ரோடு இங்க இருந்து நடந்து போனா நல்லா சாப்பிட அருமையான சாப்பாடு. அந்த சாப்பாடு சாப்பிட்ற வரைக்கும் போனா அருமையான ரோடு போட்டிருந்தாங்க கல்லுலேயே. அது மாதிரி நிறைய ஊர்ல பார்த்தீங்கன்னா கலையரங்கத்தை அழகா பூசி அதுக்கு பெயிண்ட் இதுகெல்லாம் பண்ணி வண்ணம் அப்படிம்பாங்க. அந்த வர்ணத்தை பூசி அழகாக வச்சிருப்பாங்க. எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், எவ்வளவோ இருக்கு. நல்ல புழக்கமான இடம். இந்த இடத்துக்கெல்லாம் அரிச்சந்திர நாடகம், பவளக்குடி நாடகம், சத்தியமணி சவுத்திரி நாடகம்லாம் போடணுங்க. அப்பேற்பட்ட திண்டுக்கல் அன்புவாசி மேடம் மாதிரி இருக்கு பாருங்க. உண்மையா தானே? அதைத்தான் சொல்றேன். அப்பேற்பட்ட இந்த கலையரங்கத்தை எப்படியாவது சிரமப்பட்டு நல்லா பூசி அதை வர்ணம் தீட்டி அழகா வச்சிருங்க. நிறைய ஊர்கள்ல இப்படிதான் நம்ம ஏதாவது நிகழ்ச்சி வைக்கும் பொழுது மக்கள் உட்கார்ந்து பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு நினைவுக்காக என்ன பண்ணுவாங்க, இதுக்குள்ள வந்து கல் போட்டுருவாங்க. கல் போட்டு களை மாதிரி தண்ணி இருந்தாலும் ஓடிரும். இதெல்லாம் நம்ம வசதிக்காக பண்ணிக்கணும். ரொம்ப நல்ல விஷயம். ஆகையினால இதெல்லாம் கொஞ்சம் சிரமப்படாம கோச்சுக்கிறாம, என்ன வள்ளி பொண்ணு இப்படி சொல்லுதே அப்படின்னு நினைக்காம இதெல்லாம் பண்ணுங்க. இதை பார்க்கும்போது நம்ம பக்கத்து ஊருக்காரங்க ஆசைப்படணும். எவாரியா முன்னாடி எல்லாம் கலையரங்கத்துக்கு முன்னாடி கல் போட்டு அழகா உட்காந்து பாக்குறாங்க, அது மாதிரி நம்ம ஊருக்கு செய்யணியா அப்படின்னு ஒரு ஆசை வரும் இல்லையா? ஆகையினாலே இதெல்லாம் செய்யறது ரொம்ப நல்ல விஷயம். ஆகையினாலே முருகனை இந்த இடத்துக்கு விடியறதுக்குள்ள நான் எப்படியாவது வர வச்சிருவேன். கவலையே படாதீங்க, நாங்களும் கவலைப்பட மாட்டோம். தந்ததன தானா தந்ததன தானா தந்தானா தந்தானா தானனா. ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் ரசிக்குது. இது என்ன வச்சு பாட மாட்டியா, என் நெஞ்ச தொட்டு ஆடு ராசையா. மனசு முழுதும் இசைதான் உனக்கு, அதிலே எனக்கு ஒரு இடமும் ஒதுக்கு.
ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, ஏ மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
இதில் ஒன்ன வச்சு பாட மாட்டியா, ஏ நெஞ்ச தொட்டு ஆடும் ராசையா. நீ போகும் ராகம் வந்து என் மனச தொட்டதையா, நேத்து வர நேசம் பாசம் போகல, போகாத சங்கதிதான் கூட ஒரு மீன உண்டு, உன்னை எண்ணி பார்த்த கண்ணு மூடல. உன்னோடு வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணிதான், என்னோட ஆசையெல்லாம் ஏத்துக்கணும் நீங்கதான். உங்களை தான் என் உசுரு வாழும், சொல்லும் ஐயா நல்ல சொல்லு சொன்னால் போதும்.
ஓ மனசுல பாட்டு தான் இருக்குது.
என் மனசுல கேட்டுதான் தவிக்குது, இது என்ன வச்சு பாட மாட்டியா, என் நெஞ்ச தொட்டு ஆடும் ராசையா. நீ போகும் மேகம் வந்து மண்ண தொட்டு பேசுதையா, நேற்று வரை நெஞ்சில் ஆசை போகல, கூடாத சங்கதிதான் கூட இந்த மீட உண்டு, உன்னை எண்ணி பார்த்த கண்ணு மூடல. நெஞ்சோடு கூடு கட்டி இங்க வந்து வாழணும், இல்லாத பாட்ட சொல்லி தாகம் எல்லாம் நீங்கணும். சொத்துக்களும் உன்னதான் சொக்கி சொக்கி வாழும், கண்ணுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே கலந்தே வாழும்.
ஓ மனசுல
பாட்டுதான்
இருக்குது.
மனசது
கேட்டுத்தான்
ரசிக்குது.
உன்னை மட்டும் பாடும் பூங்குயில்.
நீ என்ன எண்ணி வாடும் பூங்கையில் மனசில் முதல்ல இசைதான் உனக்கு, அதிலே எனக்கு ஒரு இடம் நீ ஒதுக்கு. ஓ மனசுல பாட்டுதான் இருக்குது, ஏ மனசதே கேட்டுதான் தவிக்குது.
கிட்டத்தட்ட ஒரு 12,000 பாட்டு இருக்கு பென்டிரைவ் இருக்கு.
அந்த மாதிரி நிறைய இருந்தாலுமே
இவரங்க மேடையிலே வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் மேகலை அவர்களுக்கு சொரிக்குளம் நடராஜன் அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறார்.